சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்த சூர்யா சீடன். 24/9/2025 புதன்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் அன்னதானம் நடத்தினார் பகவான். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. ஏழை எளிய மக்கள் வழிபோக்கர்கள் வந்து உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஞானசபையில் அன்னதானத்துக்காக நிதியுதவியாக வந்து சேர்ந்தது 2610 ரூபாய். அனுப்பிய இறைவனின் பிள்ளைகள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாராலும் தானம் செய்துவிட முடியாது. தானம் செய்வதற்காக மட்டும் பிறந்த சில பேர் இருக்கிறார்கள். அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வது என்பது இறைப்பணி. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதற்கு உதவி செய்வது என்பது இறைவனால் நிச்சயிக்கப்பட்டவர்களால் மட்டும் முடிகிறது. கோடி பணம் இருந்தாலும் இதையெல்லாம் செய்ய மனமில்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணில் ஏழை எளிய வழிபோக்கர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உடல் ஊனமற்றோர்களுக்கும் உணவு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. உதவி செய்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் உதவி செய்.